கூற்றுதை தென்பால் குற்றமும் குணங்கொண்டு ஆற்றல் மிக்களித்த அருட்பெருஞ்ஜோதி. நன்றறிவு ஹரியா நாயினேன் தன்னையும் அன்று வந்து ஆண்ட அருட்பெருஞ்ஜோதி. நாயினும் கடையேன் ஏயினும் இழிந்தேன் ஆயினும் அருளிய அருட்பெருஞ்ஜோதி. தோத்திரம் புகழேன் பாத்திரம் அல்லேன் ஆத்திரம் அளித்த அருட்பெரும் ஜோதி. எச்சோதனைகளும் இயற்றாதெனக்கே அச்சோ என்றருள் அருட்பெரும் ஜோதி. ஏறா நிலை நடு ஏற்றி எந்தன ஈண்டு ஆறாறு கடத்திய அருட்பெரும் ஜோதி. தாப துயரம் தவித்துலகுரு எலா ஆபத்தும் நீக்கிய அருட்பெருஞ்ஜோதி. மருட்பகை தவித்தனை வாழ்வித்து எனக்கே அருட்குரு ஆகிய அருட்பெரும் ஜோதி. உருவமும் அருவமும் உபயமும் ஆகிய அருள்நிலை தெரித்த அருட்பெரும் ஜோதி. இருளரு தென்னுள்ளத்து எண்ணியாங்கு அருளி அருளமுதளித்த அருட்பெரும் ஜோதி. தேருள் நிலை ஏது என தேருட்டி என் உளத்திருந்து அருள் நிலை காட்டிய அருட்பெருஞ்ஜோதி. பொருட்பதம் எல்லாம் புரிந்துமிலோங்கிய அருட்பதம் அளித்த அருட்பெரும் ஜோதி. பொருள் சகடாகிய உள்ளஞ்சலியாவகை அருள் வழி நிறுத்திய அருட்பெருஞ்ஜோதி. பெருள் மனமாயை வினையிருள் நீக்கி உள் அருள் விளக்கேற்றிய அருட்பெருஞ்ஜோதி. சுருள் விரிவுடை மன சுழலெல்லாம் அறுத்தே அருள் வழி நிறுத்திய அருட்பெரும் ஜோதி. விருப்போடு இகழ்வுறு விருப்பும் தவிர்த்தே அருட்பேரளித்த அருட்பெருஞ்ஜோதி. அருட்பேர் தரித்துலக அனைத்தும் வளர்ந்திட அருட்சீரளித்த அருட்பெருஞ்ஜோதி. உலகெல்லாம் பரவ என் உள்ளத்து இருந்தே அழகில்லா ஒளிசை அருட்பெருஞ்ஜோதி.